ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனில் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலைநிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி புரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி நம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
கேர்னல் விதுசா விடுதலை புலிகளின் மகளிர் அணியான மாலதி படையணியின் சிறப்பு தளபதியாக விளங்கிய கேர்னல் விதுசா தங்கள் தலைவரை பற்றியும் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் மீது பெற்ற தந்தை போல் அவர் காட்டிய வாஞ்சை குறித்தும் நெஞ்சம் நிகழும் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்.
அது மட்டுமல்ல, ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக களத்தில் போராட வேண்டும் என்ற உணர்வை ஊட்டியதோடு அதற்கான வாய்ப்பையும் அவர்களுக்கு வழங்கியவர் பிரபாகரன் என்று குறிப்பிடுகிறார். ஆகவேதான் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை மிகுதியாக இருந்தது. பல்வேறு களங்களில் அவர்கள் போராடுவதற்கு செல்வதற்கு முன்னால் தேவையான முன் எச்சரிக்கையையும் ராணுவ உத்திகளையும் அவர்களுக்கு கூறித்தான் அவர் வழி அனுப்புவார். சிங்கள ராணுவம் பெரும் தயாரிப்புடன் ஏசிக்ரு என்ற பெயரில் பெரும் படையெடுப்பை தொடங்கிய போது அதை முறியடிக்க திட்டமிட்ட பிரபாகரன் மகளிர் அணியை அங்கு முன்னிறுத்தினார். அப்போது அவர் கூறிய அறிவுரைகள் குறித்து கேர்னல் விதுசா பதிவு செய்திருக்கிறார். Sri Lanka ராணுவத்தினரின் பெருமெடுப்பிலான ஜேசிக்ரு நடவடிக்கை மீதான முறியடிப்பு தாக்குதலிலும் தலைவர் அவர்களது தனித்துவமான திட்டமிடலை காணலாம். இடம், நேரம், எதிரிப்படைகளின் நகர்வுகள் என்பவற்றுக்கேற்ப எமது படையணிகளை நகர்த்தி படைதரப்பின் திட்டத்துக்கெல்லாம் பதில் நடவடிக்கை எடுத்து எதிரியை நிலகுலியச் செய்தார். அப்போது ராணுவத்தின் பாதை திறப்பு கனவு தலைவரின் மதியுகத்தினால் கனவாகவே போனது. அதே நேரம் சமரின் ஒவ்வொரு கட்டத்தையும் மிகுந்த நம்பிக்கையுடன் அவர் நகர்த்தினார். நாம் தீர்வு காண்பதற்கு கடினப்படும் விடயங்கள் அவரது கவனத்துக்கு கொண்டு செல்லும் போது அவர் அதற்கு மிக இலகுவானதும் முழுமையானதுமான தீர்வினை தரும்போது நான் வியப்புக்குள்ளாவதுண்டு. ஓயாதலைகள் மூன்று நடவடிக்கையின் தாக்குதல் திட்டத்தை தளபதிகளுக்கு விளக்கிய போது குறிப்பிட்ட இவ்வளவு பகுதியையும் கைப்பற்ற வேண்டும் என்று ஒரு வரகோட்டை கீறியிருந்தார். யாருமே எதிர்பாராத வகையில் அவர் குறிப்பிட்ட பகுதி வரை மீட்ட போது தலைவர் அவர்களது திட்டமிடலின் உச்சத்தை எம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதேபோல் திரியாலை பகுதி மீதான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும் முன் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த அனைத்து போராளிகளையும் அதிக நீரை உட்கொள்ளுமாறு சொல்லியிருந்தார். பின்னர் தாக்குதலில் ஈடுபட்ட போதுதான் அந்த பகுதியின் வறட்சி தன்மையையும் அதற்காக முற்கூட்டிய தலைவர் மேற்கொண்ட நடவடிக்கையையும் எம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னும் ஒரு சம்பவத்தை இதில் குறிப்பிட்டாக வேண்டும். தாக்குதலுக்கு செல்லும் முன் அது பற்றி கதைத்துக் கொண்டிருந்த போது களத்தின் உடனடி உணவு தேவையை நிறைவு செய்ய தலைவர் என்ன வகையான கண்டோஸ் தேவை என கேட்டபோது நாம் குறிப்பிட்ட ஒரு வகை கண்டோஸை கேட்டதும் அதனை தருவதாக சொல்லி இதனை உட்கொள்வதாக இருந்தால் கட்டாயமாக தூரிகையால் பல் துலக்க வேண்டும், எனவே பற்தூரிகைகளையும் கொண்டு செல்வதில் கவனம் எடுக்கும்படி கூறியிருந்தார். இப்படித்தான் சிறிய விடயங்களிலும் நீண்ட கால நோக்குடன் சிந்தித்து அதிக கவனம் எடுத்து ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக திட்டமிட்டு வழிநடத்தும் அவரது ஆற்றல் எப்போதும் வியப்புக்குரியதொன்றே. தனது தோழர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் அவர்களிடம் தனது உள்ளத்தை திறந்து காட்டும் வகையில் கூறிய வார்த்தைகள் கேர்னல் விதுசாவையும் அவரது தோழிகளையும் ஆழமாக பாதித்தது. இந்த போராட்டத்தில் ஒவ்வொருவரும் தத்தமது கடமைகளைத்தான் செய்கின்றனர். நானும் அப்படியே. இதுவரை இனத்துக்கான எனது பணி முடிவடையவில்லை. எனது மக்களுக்காக தாயத்தை பெற்றுக் கொடுத்த பின்னர் தான் எனது பணியை முழுமையாக செய்தேன் என்று நிறைவடைய முடியும் என்றார். இவ்வாறு தனது பணியிலே நிறைவடையாத இயல்பு அவருடையது.
கேணல் பொட்டு இளம் பருவத்திலிருந்து பிரபாகரனால் வளர்த்தெடுக்கப்பட்டு விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர் கேணல் பொட்டு. தனது தலைவரின் முழுமையான நம்பிக்கைக்குரியவர். அவருடன் மிக நெருங்கி பழகி அவரது பண்பு நலன்களை அறிந்தவர். தனது தலைவரை பற்றி பெருமித உணர்வை பொட்டுவும் பதிவு செய்திருக்கிறார். தலைவரை பற்றிய பெருமைகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்துக்கு பார்ப்பார்கள். எந்த ஒரு பின்புலம் இல்லாத சாதாரண குடும்பத்தில் பிறந்து சுயமான அரசியல் தெளிவுடன் விடுதலைக்கான அத்திவாரத்தை அமைத்து களத்தில் முன்னின்ற போராளியாயும் தளபதியாகவும் சமகாலத்தில் செயற்பட்டு அணிதிரட்டல் செய்து விடுதலை இயக்கத்தை உருவாக்கி கொண்டது வரையான அவரது செயற்பாடுகள் அவரது வரலாற்றின் ஆரம்ப சாதனைகள். விடுதலை போராட்டத்தின் பின்னே முழு மக்களையும் அணிதிரளக்கூடிய கள செயற்பாடுகளை திட்டமிட்டு செயற்படுத்தியமை அவரது அடுத்த சாதனைக்கான வளர்ச்சி கட்டம். சந்தித்த ஒவ்வொரு நெருக்கடிகளிலும் விடுதலை போராட்டம் ஓய்ந்து விடாதபடி முன்னெடுப்பதன் பின்னே உள்ளமை அவரது ஆற்றலின் வெளிப்பாடு. உலகினது வல்லாதிக்கங்களின் அபிலாசைகளுக்கும் நெருக்குதல்களுக்கும் எமது விடுதலை போர் விதியாகி போய்விடாதபடியான வழிகாட்டுதலே எமது விடுதலைக்கான அவரது தலைமைத்துவத்தின் மகுடம். ஒடுக்கப்பட்டு நசிவுறும் எமது இனத்தின் விடுதலைக்கான வழி சுயமாக போராடி சுயமாக வலுவாக்கிக் கொள்ளுதல் என்ற தத்துவத்தை உலகின் முன் நிறுவிக்காட்டிய பெருமையினாலே எங்கள் தலைவர் உச்சமான பெருமையை பெறுகிறார் என்று நான் கருதுகிறேன். பாலகுமாரன் குறிப்பிடுகிறார். விடுதலை புலிகள் இயக்க தோழர்கள் மட்டுமல்ல, தோழமை இயக்கமான ஈரோஸ் இயக்கத்தின் தலைவரான கானா வியன்னா பாலகுமாரன் பிரபாகரனின் மிக நீண்டகால தோழர். பல அரசியல் களங்களில் அவருக்கு தோள் கொடுத்து துணை நின்றவர். Tamil தேசியத்தின் வடிவமாகவே பிரபாகரன் ஆகிவிட்டதை அவர் வியப்புடனும் பிரமிப்புடனும் கூறுகிறார். ராணுவ ரீதியிலும் ராஜேந்திர ரீதியிலும் பிரபாகரன் கையாளும் உத்திகள், அணுகுமுறைகள் குறித்து அவற்றையெல்லாம் அவர் எங்கு கற்றறிந்தார் என்ற கேள்வியை எழுப்பி மேலும் மேலும் தியப்பில் ஆழ்கிறார். இந்த நூற்றாண்டின் இணையற்ற மனிதராக பிரபாகரனை அவர் மதிப்பீடு செய்கின்றார். பிரபாகரன் அவர்கள் தனது பணி மூலம் Tamil தேசிய இனத்தினை ஒரு கட்டுக்கோப்பான, தனது விடுதலைக்காக பல்வேறு தளங்களில் போராடுகின்ற நவீன தேசியங்களின் பண்புகள் பொதிந்த ஒரு முன்னணி அணியாக்கிவிட்டார். அதாவது அவரே Tamil தேசிய இனத்தினை இணைக்கின்ற, காக்கின்ற மாபெரும் சக்தியாகின்ற அதே வேளையில் அவரே அதன் உருவகமும் ஆகிவிட்டார். இது ஒரு வரலாற்றின் புதிய பரிமாணம். தலைவர்கள் தேசிய போராட்டத்தை முன்னெடுத்தமை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்று தலைவனே தேசியத்தின் வடிவமாகிவிட்டதை காண்கிறோம். இதனால் தான் அவரை தேசிய தலைவன் என்கின்றோம்.
எனது அடுத்த இமாலய வியப்பு என்னவென்றால், அவர் இதுவரை காலமும் பயன்படுத்திய அனைத்து இராணுவ அரசியல் ராஜேந்திர உத்திகள் அணுகுமுறைகள் எல்லாமே உள்ளடங்கிய போரியல் சிந்தனை முறைமை பற்றியது. எங்கிருந்து இத்தனை ஆற்றல்களையும் அவர் பெற்றார்? அலுப்பு சலிப்பற்று ஓய்வற்று இடைவிடாத சிந்தனையில் ஈடுபட்டிருக்கும் அவர் மன உலகம் பற்றியே நான் பெரிதும் வியக்கின்றேன். அவர் மன உலகத்தின் பல்வேறு தளங்களிலே சமகாலத்திலே பல்வேறு அரசியல் போராட்டங்கள், இராணுவ போர்கள், ராஜேந்திர செயற்பாடுகள் எல்லாம் தனித்தனியாக நிகழ்த்தப்படுவதாக நான் உணர்கிறேன். இத்தகைய அதி அற்புத ஆற்றல்கள் கைவரப் பெற்றவர் என்று சொல்வதை விட அந்த ஆற்றல்களை அவர் தனக்குள் கிளந்தள வைக்கின்றாரே என்பது பொருத்தமானது. இவ்வாறாகும் அவர் பெரும் மனிதராக ஏனையோருக்கு தான் தோற்றமளித்து விடக்கூடாது என்பதற்காக இயல்பு வாழ்வை பேணுகின்ற விதமே இன்னொரு இமாலய வியப்புக்குரிய விடயம். இந்த சமநிலையை பேண அவரிடம் எவ்வளவு மனத்திடம் வேண்டும். இன்னொரு அதிசயம் என்னவென்றால் அவரிடம் காணப்படும் அபாரமான எளிமை. மிக முதிர்ந்த மனநிலையையும் மிக எளிய மனநிலையையும் சமகாலத்திலே ஒருவர் பெறுகின்றார் என்பது எம்மால் நினைத்து பார்க்க முடியாத விடயம். ஏனைய பிற மனிதருக்கு அவர் போட்டும் பாடம் வரிகளால் அடக்க முடியாதவை. இங்கேதான் அவர் வழி வரலாற்று தாய் உணர்த்தும் அரிய செய்தி மனிதருக்காக வெளிப்படுகிறது. மனிதரிடையே மறைந்திருக்கும் மாபெரும் ஆற்றலை உணர்வது, அதனை வெளிப்படுத்துவது என்பதுதான் அவர் வழி நிகழ்வதாக உணர்கிறேன். நவீன அறிவுலகத்தின் அதி அற்புத மனித பிறவியாக அவரை நான் உணர்கிறேன். உன்னையே நீ அறிவாய் என்பார்கள். அவர் தன்னையே தான் அறிந்து தன்னையே தான் தான் நம்புகின்றார். அவர் இயற்கையிடமோ மனிதனிடமோ தோல்வியை ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் அவர் தனது இன்றைய நிலையை அடைவதற்கு எவருக்கும் கடமைப்பட்டவர் அல்ல. அவ்வாறே அவர் உருவாக்கிய அணியே இன்று உலகின் கவனத்தை ஈர்த்து தமிழினம் தலைநிமிர்ந்து தாழ்வு சிக்கல் அகன்று இனமானம் பெற்று வாழ வழிவகுத்துக் கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். அதற்காக அந்த போராளிகள் அணியே தேசிய தலைவருக்கு பெரு நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு போராளிக்குள்ளும் மறைந்திருக்கும் அரிய ஆற்றலை அவனோ அவளோ உணர வழிவகுத்த திறன் அவரிடம்தான் இருந்தது. ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அவ்வவ் காலகட்டத்துக்கேற்ப மனித விடுதலையை தொடர்வதற்காக உருவாக்கிய தலைவர்களை நாம் கண்டிருக்கிறோம். அவ்வவ் காலகட்டங்களில் உள்ள சூழ்நிலை இத்தகைய விடுதலையை யாசிப்பதாக உந்தித் தள்ளுவதாக அமைவதையும் பார்க்கிறோம். ஆனால் தேசிய தலைவரின் காலகட்டத்தினை நோக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ஏற்படுவது இமாலய வியப்புத்தான். நவீன போரியல் வளர்த்த காலகட்டத்திலே கருந்துரை போராளியாக மிகச்சிறிய அணியை தொடங்கினார். இதுவே பல நூற்றாண்டு கால பின்தங்கிய போருத்தி. பனிப்போர் காலகட்டத்து வல்லரசின் பிராந்திய தலைமை நாடான இந்தியாவோடு மோதவும் அவர் முடிவெடுத்தார். பின்னர் இருபதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலே முதலாளியாக கொடிகட்டி பறந்த காலகட்டத்திலே அனைத்து நாடுகளுக்கும் எதிராகவே மறைமுகமாக அவர் பெரும் போரை எதிர்கொண்டு நடத்தினார்.
இங்கே கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், நவீன போரியல் வளர்ச்சி, நவீன அறிவியல் உச்ச வளர்ச்சி, தொடர்பாடல் துறையால் உலகம் கிராமமாகிவிட்ட நிலை, உலகமயமாக்கல் உச்சக்கட்டமாக அரங்கேறிய வேளை, தனிமனித மேம்பாடு தலையாய விதியாகிய வேளை, இந்த நிலையால் இத்தகைய போக்குகளின் தாக்கத்தையும் தாங்கி அதனை எதிர்த்து போராடிய மனிதரின் தாக்க சக்தியான ஆற்றலே என்னை பெருத்த சிந்தனையாளனாக்கிறது. எனவேதான் நாம் கூறுகிறோம், இந்த நூற்றாண்டின் இணையற்ற மனிதர் பிரபாகரன். இவரது இந்த புதிய அரசியல் ராணுவ பாங்கு இந்த நூற்றாண்டினதும் இனி பின்வரும் நூற்றாண்டினதும் விடுதலை வேண்டுவோருக்கான வழிகாட்டியாக இருக்கும் என்று பாலகுமார் குறிப்பிடுகிறார்.
ராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
திரிகோணமலையே, அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே, அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.